அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த ரமலானுடைய மாதத்தில் தொடர்ச்சியாக நாம் பயானை கேட்டுக்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று நாம் காண இருப்பது இரண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, உங்களில் யார் இந்த மாதத்தை அடைகிறீர்களோ அவர்கள் நோன்பை வையுங்கள். அதாவது ரமலான் மாதத்தை நாம் அடைந்தோம் என்று சொன்னால் நோன்பை நாம் பிடிக்க வேண்டும். அதே சமயத்தில் அடுத்த வரியில் அல்லாஹு தாலா கூறுகிறான், உங்களில் ஒருவர் நோயாளியாகவோ அல்லது பயணியாகவோ இருந்தால் வேறொரு நாட்களில் இந்த நோன்பை வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அப்போது நோயாளி பயணி இந்த இரண்டு சாராருக்கு அல்லாஹு தாலா குரானில் ஒரு சலுகை கொடுக்குறான். என்ன மாதிரியான சலுகை அப்படின்னா, இந்த மாதத்தில் நம்ம நோன்பு வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னால் அதை வேறொரு மாதத்தில் நாம் என்ன பண்ணிக்கலாம், கலா செய்து கொள்ளலாம். இப்போ இந்த இரண்டு பேர் யார் யார்? நோயாளி மற்றும் பயணி. பயணியை பொறுத்த வரைக்கும் நாம் இங்கேருந்து ஒரு ஊருக்கு போகிறோம், இல்லை ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரு ட்ராவல் பண்ணி போகிறோம், இல்லைன்னா நம்ம ஒரு கொஞ்சம் தொலை தூரத்தில் போகிறோம், அது நம்முடைய பயணத்தை பொறுத்து அமையும். ஆனால் இந்த நோயாளியை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகைப்படுவாங்க. ஒருத்தர் யாருன்னு சொன்னால் தற்காலிக நோயாளி, இரண்டாவது இருப்பவங்க நிரந்தரமான நோயாளி. இந்த தற்காலிகமான நோயாளி என்பவங்க இந்த நோன்பை நாம் கலா கண்டிப்பாக செய்தாக வேண்டும், எந்த ஒரு பரிகாரமும் இல்லை. ஆனால் நிரந்தரமான நோயாளியாக இருந்தால் அவங்களுக்கு இந்த நோன்பு கடமையே இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் தாலா கடமையாக்கிய சில விஷயங்களுக்கு சில விஷயம் கண்டிப்பாக தேவை. உதாரணத்திற்கு ஜகாத் நம்ம கொடுப்பது கடமை. ஜகாத் கொடுக்க நமக்கு என்ன தகுதி வேணும்? செல்வம் போதுமான அளவு, அதாவது மார்க்கம் எந்த அளவு வரையறை சொல்லுதோ அந்த அளவு செல்வத்தை நாம் எட்டினோம் என்று சொன்னால் நமக்கு ஜகாத் கடமை ஆகிறது. அதே போல் ஹஜ்ஜை பொறுத்த வரையில் உடல் ஆரோக்கியம், அதாவது போவரத்திற்கு நமக்கு சக்தி இருக்கணும், உடலாலும் ஆரோக்கியம் இருக்கணும், பொருளாதாரமும் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் ஹஜ்ஜு நமக்கு கடமையாயிரும். அதே போல தான் இந்த நோன்பு என்பது நமக்கு உடல் ஆரோக்கியம், இந்த நோன்பை வைப்பதற்கான ஆரோக்கியம் இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு நோன்பு கடமையாயிரும். ஆனால் தள்ளாத வயது உடையவங்க, அதே போல் நிரந்தரமான நோயாளியாக ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்ன பட்சத்தில் அவங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்படாது. அதே போல் தற்காலிக நோயாளி இருக்கிறாங்களா இல்லையா, அந்த தற்காலிக நோயாளி உதாரணத்திற்கு திடீர்னு காய்ச்சல் வந்துடுது, அப்படி இல்லைன்னு சொன்னால் பிபி ப்ரெஷர் குறைஞ்சிருதா இல்லையா சில பேருக்கு, அந்த மாதிரி இருக்கிறாங்க. வேறு வேறு நோய், வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரியான சில நோய்கள் தற்காலிகம் ஒரு இரண்டு நாட்களோ அல்லது இந்த மாதம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தற்காலிகமான இந்த நோயாளிகள் இந்த நோன்பை வேறொரு நாட்களில் நாம் என்ன பண்ணிக்கணும், க நோன்பை வைத்து கொள்ளலாம் என்று அல்லாஹ் தாலா நமக்கு சலுகை கொடுக்குறான்.
அதே போல் பயணிகள் என்பவர்கள் அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் கூடுதலாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்மளால் முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் பயணத்தில் நாம் நோன்பை வைத்து கொள்ளலாம். அதாவது பயணத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச தூர பயணமாக இருக்கும், நமக்கு வசதி எல்லாமே இருக்கும். இன்றைக்கி பார்த்தோன்னா ரயிலில் பயணம் போகிறாங்க, பேருந்தில் பயணம் போகிறாங்க. அப்படி போகையில் காலையில் ஏறுனா சாயந்தரம் போய் இறங்கிடுறாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் மதியம் போய் இறங்கிடுறாங்க. இந்த மாதிரியான பயணங்களை நம்ம என்ன நினைப்போம், எதுக்கும் ஒரு நோன்பை விட்டுட்டு அப்படின்னு நினைப்போமா இல்லையா? இதை போன்ற உள்ளவங்க நோன்பை விரும்பினால் வைத்து கொள்ளலாம். முஸ்லீமில் இரண்டாயிரத்தி அறுபத்தி இரண்டாவதாக ஒரு செய்தி வருது. அதில் ஒரு நபித்தோழர் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, பயணத்தின் போது நோன்பு நோற்க எனக்கு சக்தி உள்ளது, எனவே நோன்பு நோற்பது குற்றமானு கேட்குறாங்க. அதற்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இது அல்லாஹ்வுடைய சலுகை, யார் அந்த சலுகையை பயன்படுத்தி கொள்கிறாரோ அது நல்லது, யார் நோன்பு நோற்க விரும்புகிறாரோ அவர் மீது குற்றமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே பயணத்தின் போது நமக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டால் நாம் விரும்பினால் பயணத்தை பயணத்தின் போதும் நோன்பு வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பயணத்தின் போது நோயாளியாக இருக்கும் பொழுதும் நாம் என்ன பண்ணலாம், நோன்பை நாம் கலா செய்து கொள்ளலாம். இப்போ இந்த நோன்பாளி பயணி இல்லாமல் இன்னும் சிலரும் இன்ஷா அல்லாஹ் இந்த பட்டியலில் இருக்கிறாங்க. அதை நாம் அடுத்த உரையில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.